वही बना लो आओ तो जा जाता है तस्ता था से थासे थासे थासे। नहीं है नहीं है नहीं है आरबीएल आरबीएल है ना अच्छा नहीं है ऐसा बड़ा क्योंकि आह आओ सानी बोलते हैं ताने याद रखना ऐसा बड़ा तो बता रहा हूँ मैं सानी बागर तुम बता देना ताने बागर मारो अच्छा ठीक है सबूत सानी से देते देखना

ஒன்பது குடைவெர் குரு பத்து குடைவெளி நீங்க தட்சணாமூர்த்தி கோயிலுக்கு போயிருக்கீங்களா குருபகவன் கோயில் குருபகவன் அது ஒன்பது குடைவெளி குருவாக்கு யாராவது ஜாதகத்தில் ஒன்பது குடைவரு துருமையா வந்து துரு பார்த்ததுன்னா

செவ்வாய் பரிவர்த்தனை தூண்டி விட்டீங்க ஒரு வீட்டில் ஒரு மனை மாறினால் அது திகழ்வாக பரிவர்த்தனை செய்ய வேண்டியது உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்க நடிக்கிறீங்களோ அது நீங்க எந்த ஆவண மட்டும்தான் நீங்க ஜாதகத்தை மட்டும்தான் உங்களுக்கு எந்த உத்தையும் நீங்க அனுமதிக்க முடியாதுன்னு சொன்ன ஒரே புடவைய ஒரு வாரம் கட்டி இருந்தாலும் உங்களுக்கு யாராவது பிரச்சனை போறாங்க சரி நீங்க தான் பத்து ஒரு நாள் வேற புடவை மாத்திட்டு புரிஞ்சுட்டு வந்தாலும் கேட்க போறாங்களா அப்ப உங்க ஜாதகம் மதுரை வரது நீங்க தான் கட்டியை வச்சு ஓடி வச்சா

அந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு பத்திரிக்காய்ச்சியில் இருந்து ஒரு அவமானம் வரும் ஒரு ஜாதகம் எட்டாம் வயது லக்கணத்துல யார்களா அவங்க கல்யாணம் பண்ணும்போது ஜாகஜியாக பண்ணணும் ஏன்னா மனவேலையிலிருந்து திடீர்னு போட்டு காண போச்சுங்க ஓடி போச்சுங்க இப்ப தானே பயத்துக்குன்னு இவன் சொன்னா இப்படி என்ன சொல்லுவோம் இந்த எட்டாம் ஆங்கிலம் லக்கணத்துல தான் அவமானம் கல்யாணம் போச்சு அப்படி இருக்கிறவங்களுக்கு முதலே கல்யாண ஊதியம் ஆகாததுக்கு முன்னாடி ஒரு ரமேஷ் ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணு பிரபான் மாதிரி ஒரு கல்யாணம் கிடைச்சு இந்த மாசத்துல ஒரு ஆயிரம் எப்படி என்ன வேலை செய்யறாரு இதெல்லாம் திடீர் முடிவெடுக்க வச்சு பத்திரிக்க எல்லா நாளைக்கு நல்லதுன்னு சொல்லுவேன் ஒரு ஏழு நாளைக்கு இந்த பத்திரிகை கொடுத்தா சொல்லா இருக்குமா இந்த அம்மாவும் ஏழை நாள் கிடைச்சு அந்த தேதி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி ஒரு தேதி கரெக்டா அந்த தேதி அன்னைக்கு ஒரு ஆத்துக்கரை மொழி மாலை போட்டு இந்த பத்திரிகை படிச்சு இன்னைக்கு இந்த நிலைமைக்கு இந்த ரமேஷை எனக்கு இந்த மாப்பிள்ள பிடிக்கல எனக்கு இந்த கல்யாணம் வேணாலும் பத்திரிகை பிடிச்சு தண்ணீர் போட்டு இந்த மாலை வரைக்கும் தண்ணீர் போட்டு முடிச்சுட்டு புது துணி போட்டு வந்துச்சுன்னா இந்த பொண்ணு கல்யாணம் ஆகி பத்திரிகை அடிக்கிறவங்க வந்து கல்யாணம் ஆகிறது வந்து

ஐயாயிரம் டிகிரி பத்திரிக்கை கிடைச்சு கல்யாணம் அவமான சின்ன பரிகாரம் தான் நீங்க குழந்தைங்க சாமிக்கு பழிப்படை வச்சிருப்பாங்கல்ல அங்க சகல் போட்டு நெய்வேதி பண்ணிப்பான் பழகிப்பான் பழி சாப்பாடு

இது எல்லாமே யூஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்க நாம தான் ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணத்துனால இதை மறக்கப்பட்ட விஷயமா இல்லைங்களா நீங்க ஒரு குழந்தை மான் தொட்டர்ல தூங்கினாங்கிறதுக்கே அந்த ஏன் மான் நட்சத்திரம் வந்து அஞ்சாவது அசுமணி சொல்லி பார்த்தேன் அந்த அஞ்சாவது நட்சத்திரமா வருது அப்ப அஞ்சாவது நட்சத்திரம் போது அஞ்சாவதுல குழந்தை அப்ப குழந்தை தொட்டரை தூங்குச்சு அந்த காலத்துல தொட்டர்ல என்ன

பொண்ணுக்கு ஒரு பட்டு சேலை எடுத்து பட்டு பட்டு சேலைகளை பொண்ணு நிக்க வச்சா அது உலகத்திற்காக ஆனந்தமான சந்தோஷம் இருக்கு இன்னைக்கு சரவு பட்டு சேலை கட்டுறாங்க அன்னைக்கு அந்த பட்டு சேலை கட்டி அதுல கல்யாணம் போச்சு அவங்க வாழ்ந்தது அந்த அந்த சேலை தான் சாட்சி அந்த சேலையை பத்திரமா படி வச்சு ரங்கு பெட்டியை வச்சு குழந்தை வேண்டா முத முதல்ல அந்த தொட்டில தூங்க வச்சா அந்த உடலுடைய சுவாசம் வந்து அந்த குழந்தைக்கு தாயோட சேர வேணும் அந்த குழந்தைக்கு தெரியுமா அதனால அந்த சுவாசிட்டு குழந்தை தூக்கி அதுல ஒரு பாட்டு கூட ராஜலட்சுமி ஆத்தாவும் சேர ஆகாயத்தை போட அப்படின்னு ஒரு பாட்டு வரும் செத்தவாழ் என்ன கொத்த வேணும்